எல்லாரும் சிலர் கொமெண்ட்ஸில் பித்தளை காப்பெண்டு போடினம், இந்த ரப்பர் காப்பெண்டு போடுங்க, நோ ப்ராப்ளம். அது அவரவர் இது. நான் அடிக்கடி சொல்கிறது, உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லைன்னா அதை தட்டி கொண்டு போனால் உங்களுக்கும் மனமகிழ்ச்சி. வீணா மன உளைச்சல்கள்லேருந்து தப்பிடுவீங்கள். என்னுடைய விஷயங்கள் பார்க்க விருப்பம் இல்லைன்னா ப்ளீஸ் அப்படியே தட்டி கொண்டு போங்க. நான் உங்களை குறை சொல்ல போகிறேன் இல்லை. இன்றைக்கு என்னென்னு சொன்னால், அண்மையில் ஒரு வகுப்பில் தரமட்டில் நான் சமயம் படிப்பிக்க ஒரு விஷயம் வந்தது. அப்போ அதை உங்களோட பகிரலாம்னு நினைக்கிறேன். உண்மையில் எங்களுடைய செயற்பாடு, அதாவது இந்த விழுமிய பண்புகள் இருக்கு. என்ன, நாங்கள் அந்த விழுமிய பண்புகளை தொலைச்சதால தான் இன்றைக்கு இந்த நாட்டில் இவ்வளோ சீரழிவு எல்லாமே, இப்போ ஒரு நாடே ஒரு தலைகீழாக இருக்கிற மாதிரி உலகமே. அப்போ இந்த எங்களுடைய விழுமிய பண்புகள் சரியாக பிள்ளைகள்கிட்ட அந்த படிக்கிற காலத்தில் போய் சேரணும். அதுதான் இப்போ எங்களுக்கெல்லாம் அந்த பண்பு ஆரம்பத்திலேயே பெற்றோர்களால் விதைக்கப்பட்டதால் நாங்கள் இன்று வரை அதை தக்க வைக்கணும், அதை அதில் விட்டு கொடுக்கக்கூடாதுன்ற சில கொள்கைகளோட நாங்கள் வாழ்கிறோம்னா அதுக்கு காரணம் எங்களோட பெற்று அம்மாவால் விதைக்கப்பட்ட விதை என்று தான் நான் சொல்லுவேன். அப்போ நான் அதில் பார்த்தேனேண்டா உண்மையாக எங்களோட நல்ல எங்களோட பண்புகளை பேணுறதுக்கு சில விஷயங்கள் முக்கியம் என்று பார்த்தேன் நான். அதில் என்னென்னா மனக்கட்டுப்பாடு, அதை விட முதியோரை கனம் பண்ணுதல், மனித உரிமைகளை மதித்து நடத்தல், மற்ற இயற்கையை பேணுதல், மற்றது ஈதல் கொடுக்கிற கூட ஒரு விழுமிய பண்பு. அதைத்தான் லதாங்கி தெரியாமலே முன்பே செய்துட்டேன் போல இருக்கு, பரவாயில்லை. இன்றைக்கு நான் உங்களோட கதைக்க போகிற விஷயம் மனக்கட்டுப்பாடு. உங்களுக்கு தெரியும், மனக்கட்டுப்பாடு தான் உள்ள பண்புகள்லேயே முக்கியமானது. அந்த மனம் கட்டுப்பாடாக இருந்துட்டு, அதாவது எங்கட மனதில் உதிக்கிற எண்ணங்கள் தான் எங்களை வழி நடத்துறது. இப்போ மனிதன் எங்களோட எண்ணங்கள் வார்த்தைகள் வடிவாகவோ இல்லை செயல்கள் வடிவாகவோ இருக்கிறதுக்கு அது எங்களுடைய எண்ணங்கள் நல்லதாக இருக்கணும். எங்களுடைய எண்ணங்கள் கட்டுப்பாடு இழந்தேன்டா எங்களோட சொற்கள், எங்களுடைய செயற்பாடுகள் எல்லாமே கட்டுப்பாடு இழந்துடும். அப்போ மனக்கட்டுப்பாடுன்றது மிக முக்கியம். மனம் நல்ல எண்ணங்களை சிந்திக்கணும், நல்லதை செய்ய வேணும் என்று நினைக்கணும். அப்போ எண்ணங்கள் உதிக்கிற இடம் மனம்தான். அப்போ இந்த மனதை நாங்கள் எல்லா விதத்திலும் கட்டுப்படுத்தலாம். உணவு வகையில் கட்டுப்படுத்தலாம், உடை வகையில் கட்டுப்படுத்தலாம், நாங்கள் வாழ்கிற வகை எல்லாருமே நாங்கள் திருப்தியாக நினைச்சா எங்கட மனம் கட்டுப்பாடு வரும். பிறரை பின்பற்றக்கூடாது. கன விஷயங்களுக்கு இந்த யோகிகள் கூட எல்லாம் முற்றும் துறந்து அவர்கள் சுகதேகியாக நீண்ட காலம் வாழ்றதுக்கெல்லாம் காரணம் அந்த மனக்கட்டுப்பாடு. எல்லா விதத்திலுமே மனதை கட்டுப்படுத்தலாம். இப்போ ஒவ்வொன்றா சொல்லி உங்களை நான் இழுத்தடிக்க விரும்பாமல், அப்போ மனம் நல்ல எண்ணங்களை எண்ணுங்க, சிந்தியுங்க, அதை வார்த்தைகளாக சொல்லுங்க, செயல்படுத்துங்க. உங்களுக்கு சொல்லுவீங்கள லதாங்கி இப்படி சிக்கனமாக பேணி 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 என்ன செய்தாண்டு கணக்க கதைக்கிறீங்களே, ஏன் பேணுறீங்களாண்டு உங்களுக்கு தெரியும். நாங்கள் சேர்க்கிற சொத்து கூட பெண்கள் அநியாய வழியில் செலவழிகிறார்கள், ஆண்கள் அது எல்லாரும் இல்லை.
ஆங்காங்கு இருக்கிறார்கள். ஆண்கள் என்று பார்த்தா அது பிள்ளையா இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், இல்லை வேறு வந்தவர்களாக இருக்கலாம். அப்போ அவர்கள் சொத்துக்களை அழிப்பதற்கு நாங்கள் தேடத்தானே வேணும். ஓகே, thank you. இன்னொரு பதிவில் விழுமிய பண்பு இன்னொரு பதிவோடு சந்திக்கிறேன். Thank you.